யாழ்ப்பாணம் மயிலிட்டி வீரமாணிக்க தேவன் துறையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லிவர்பூல் கிராண்ட்ஸ் குரூஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலிங்கம் சச்சிதானந்தன் அவர்கள் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சுப்பிரமணியம் நாகலிங்கம் அப்பா பிள்ளை சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும் Gnanarathy அவர்களின் பாசமிகு கணவரும் மதன் சிவகாமி ஆகியோரது பாசமிகு தந்தையும் மாயா அமரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.